மெது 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 மெதுவா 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 மெது. ஆ ஓ
இதை மாட்டி சார், இதை மாட்டி.
ம் வீடியோ ஆனில் தாங்குது. அசாத பொறுமையாக மெதுவாக இல்லை. ஆ பொறுமையாக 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 இல்லை. இப்போ மெது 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 மெதுவா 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 மெதுவா. ஏய் ஏய் வலை கிழிச்சிட்டு போகுது, வலையை கிழிச்சிட்டு போகுது. மெதுவா மெதுவேடு. பா என்ன பாம்பு மாதிரி வருது.
பாம்பு தான் சாமி.
ம் பா எவ்வளோ பெருசு. உண்மையிலே நீ வேறு லெவலில் தான். பெரிய கேட்பிஷ். மெதுவா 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 மெதுவா. ஆ ஓ பையன் என்ன மெது மெது மேலே எட்டுன்னு போயிரு, மேலே எட்டுன்னு போயிரு, மேலே எட்டுன்னு போயிரு, மேலே எட்டுன்னு போயிரு, மேலே எட்டுன்னு போயிரு. பா டேய் என்னடா ஜிலேபி. ஏய் ஹேய் உண்மையிலே நீ உண்மையிலே மரண மாசுரா நீ.
சரியான சைஸ் அப்போ
பா ஆஹா அடே சாமி என்னடா ஓ
பாருங்க. இதான் கையாகல ஜிலேபினாக்க இந்த ஜிலேபி இது ஓரம் வைக்கிறோம் பாருங்க. இதுக்கு இதுக்கு எப்படிக்குது பாருங்க. இது ஜிலேபி எப்படிக்குது, இந்த ஜிலேபி கையை வச்சு பாருங்க. கையை வச்சா எவ்வளோ இங்கே வைக்கிறேங்க. ரெண்டு கையை வைக்கிறேன் பாருங்க. ரெண்டு கையை வச்சாலும் சைஸ் பெருசாகுது. ரெண்டு கை அகலம்ன்றது இதுதான்.
ஒன்றரை கிலோ வர மாட்டேங்குது.
ஒன்றரைக்கு ஒன்றரை கேஜிக்கு கிட்ட மட்டும் தான் வரும்.
பா பார்த்து பார்த்து கையை அடிச்சிட்டு போக போகுது.
முள்ளு வேறு குத்துது.
முள் என்ன தபளை மாதிரி இருக்குதுடா டேய் முள்.
பெரிய சைஸ் ஜிலேபிங்க.